காசு வேண்டாம், கொண்டு போமுனே, கொடி வருவோம். இந்தா ஒரு புடி வாமணி, இந்த பக்கம் வாமணி, வாமணி கொடி வரு. குழந்தைக்கு இருந்தால் கொடு, இங்கிட்டு உப்பு மட்டும் மறந்து கூட போட்டுறோம் சாமி. கொடி வருவோம். இந்த வாழ்நாள்லயே நீங்கள் தான் போட்டோ எடுத்துருக்கீங்க நீ.
ஆ ஆத்தா சரிங்க சரிங்க, இது நல்லா இருக்கு.
ஆ ஆ
ஆத்தா பேர் என்னங்க?
ருக்மணி, புளியம்பட்டி.
எந்த பட்டி?
புளியம்பட்டி.
புளியம்பட்டியில இருந்து ஆத்தா இங்க கடை வச்சிருக்கிறீங்களா?
ஆமாம்.
சரிங்க ஆத்தா. இங்க கோவில் பழத்துல மட்டும் எப்படிங்க ஆத்தா?
நான் இது ஆட்டு கொழுப்பு இல்லை, எங்களுக்கு கொழுப்பு.
ஏன் அப்படி?
ஆமாம், போட்டி வந்தால் அப்புறம் வச்சுதானே ஆகணும்.
ஆ
போட்டிங்கிற போது வச்சு தான் ஆகணும், ஒன்றும் பண்ண முடியாது.
ஆ சரிங்க ஆத்தா.
எடுத்தாராங்க, நான் தான் எடுக்க சொன்னேன். அவனுங்களும் நாம பெத்த பசங்க தானே, என்னமோ வந்துட்டு போ பண்ணுங்கடா அப்பா. இதுக்கு என்ன சட்டம் ஏதாச்சும் எலும்பு அங்கே பாரு, பூராமே கறி நேரமாக கறியே வச்சுட்டு அப்புறம் ஏதோன்னு சொன்னாங்க. தப்பு இருந்தா சொல்லுமா, எடுத்துடலாம். காய் வைக்கிட்டா இது காய் சாப்பிடு. நீ இங்கே வேண்டாம், ஆரோட்டம் திங்கிட்டு எடு.
ஆத்தா தனியா கொடுக்குறீங்களாம்மா?
ஆமா, நீ வேண்டான்ட்டு நான் வச்சனே இல்லையா? நீ வேண்டான்னு விட்டுட்டேன்.
ஆத்தா இது எவ்வளோ வெயிட்டுங்க?
முந்நூறு ரூபாய்க்கு ஐநூற்றம்பது கிராம், கிலோ ஐநூற்றம்பது ரூபா.
ஆ ஆ கஸ்டமர் கொடுத்துட்டீங்க, கஸ்டமர் வாங்குறாரு.
ஆமாம், சரிம்மா, எடுத்துக்கோமா.
கறி எவ்வளோங்க ஆத்தா?
நீங்களும் வேணாலும் வாங்க. ஐநூற்றம்பது.
ஐநூற்றம்பது. சரிங்க ஆத்தா, இருங்க உங்களை பேட்டி எடுத்துக்கிறேன். சார் ஐயோ அதுக்குள்ள கஸ்டமர் வராரு போல் இருக்கே.
வந்த வாரம் நிற்கிறது வேணும்.
சரி, நம்ம இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்தை நோக்கி தான் வந்திருக்கோங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா மட்டனுடைய விலை வந்து மற்ற இடங்களை காட்டிலும் இங்க வந்து மிகவும் குறைவா இருக்குங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு ஆத்தா இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு கிலோ மட்டனுடைய விலை வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. ஆத்தா வணக்கங்க, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ம், ருக்மணி, எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஏழு வயசு.
ஆத்தா பேர் என்னங்க? வயசு எவ்வளோங்க ஆத்தாக்கு? எது
எண்பத்தி ஏழு.
எண்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டி எங்கிட்ட எண்பத்தேழுன்னு சொன்னாங்க ஆத்தா.
அதில் எண்பத்தஞ்சு கம்மியாகவே சொல்லிக்கல, நீ தான் நம்ப மாட்டேங்கிறிய.
அதனால ஆத்தா வந்து எண்பத்தேழு வயசுல இரண்டு வருடம் கம்மி பண்ணிட்டாங்க. ஆத்தா நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க?
இதே தொழில் தான்.
மட்டன் கடை வச்சிருக்கிறீங்க,
ஆடு வாங்கி கொண்டு வந்து அறுப்போம், விற்போம், அவ்வளவுதான்.
வைப்பீங்க. எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க ஆத்தா?
அதான் பத்தொம்பது வருஷம்னு வச்சுக்கோ கல்யாணம் போது அது இருந்து தெரிஞ்சுக்குவேன் எத்தனைன்னு.
ம் ம்
ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு வருஷமா இதே இதே தொழில்
கிட்டத்தட்ட ஓ அறுபத்தி ரெண்டு வருஷமா நீங்க இந்த தொழில் பண்ணி இதே தொழில் தான். இதனுடைய நெளிவு சுழிவுகள்லாம் உங்களுக்கு தெரியுங்க.
தெரியும் தெரியும்.
இப்போ இங்க மட்டும் பாத்தீங்கன்னா நம்ம கோவில் பாளையத்துல மட்டும் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கிலோ நீங்க கொடுக்குறீங்கல்ல, இது எப்படி மற்ற இடங்களை காட்டிலும் இங்க வந்து விலை குறைவா எப்படி கொடுக்க முடியுது?
வேணும்னு லாபமெல்லாம் எங்களுக்கு வராது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒரு பத்தாஞ்சா வரும், வியாபாரம் பண்ணுறோம், கடையும் நிறைய இருக்குது, வியாபாரம் பண்ணணும்னு பண்ணுறோம். இப்போ நான் வீட்டில் உட்காருன்னா உட்காருவேனா, ஒரு ஆட்டோ எடுத்து உட்காருறா, கை கால் நல்லா இருக்குதுன்னு உட்காந்துறது.
ஆ ஆ ஆ
லாபத்துக்கெல்லாம் இல்லை, லாபமெல்லாம் வராது.
ஆ எண்பத்தேழு வயசுலயே ஆத்தா சூப்பரா வேலை செய்யறீங்களே, நல்லா சிரிச்சாலே அழகா இருக்கீங்களே.
அப்புறம் இருக்கிறது இருக்குமல்லப்பா.
சரி, இப்ப இந்த ஆடுகளை வந்து பாத்தீங்கன்னா எங் எங்கிருந்து நீங்க இந்த ஆடுகள்லாம் நீங்க வாங்கிட்டு வரீங்க?
அது இங்கேயும் சொல்ல முடியாது. சந்தை எங்கெங்க இருக்குதோ எல்லா பக்கம் போவாங்க, எல்லா வியாபாரிகிட்ட வாங்கிட்டு வருவாங்க.
ஆ ஓகே. இப்போ இங்க வெட்டக்கூடிய ஆடுகள்லாம் வயது முதிர்ந்த ஆடுங்களா, இள ஆடும் நீங்க கொடுப்பீங்களா?
முத்தலாத்தான் இருக்கு, இலசெல்லாம் இருக்கு.
ஆ ஆ முத்தன ஆடு.
ஆமாம், முத்தலாத்தான் இருக்கு, இலசெல்லாம் இருக்குது.
ஆ ஆ ஓ ஓ
ஒரே மாதிரியா பன்னெண்டு கிலோ, பத்து கிலோ, பதினஞ்சு கிலோ அதுக்குள்ளேயே தான் இருப்போம்.
ம் ம் அந்த ரேஞ்சுக்கு இருக்கிற ஆடுகளை தான் இங்க நீங்க.
தான் வாங்கிட்டு வருவோம்.
ஆ ஒரு நாளைக்கு ஒரு ஆடு நீங்க வீதம் ஏழு நாட்கும் ஏழு ஆடு நீங்க விற்கிறீங்கன்னு சொன்னீங்க. ஸோ ஒரு கிலோ வந்து நீங்க ஐநூத்தம்பது ரூபா கொடுக்குறீங்க. மக்கள் வந்து நல்லா சப்போர்ட் பண்றாங்களா? இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வாங்கிக்கிறாங்களா?
எல்லாம் பெரியமா வாங்குவாங்க. அதெல்லாம் ஏப்பா தொள்ளாயிரம் ரூபா ஆயிரம் ரூபாய்க்கு விற்கிற போது ஐநூற்றம்பது கறி கொடுத்தா சண்டைக்கே வருவாங்க. சரின்னு தானே வாங்குவாங்க.
சந்தோஷமா வாங்கி அந்த மாதிரி இல்லைங்களா?
இப்போ நீ நின்றுட்டு பார்த்து இப்போ ஆராய்ச்சி என்ன சொன்னாங்களா?
ஒண்ணுமே சொல்ல, சந்தோஷமா ஆத்தா கொடுங்க ஆத்தான்னு வாங்கிட்டு போறாங்க.
அப்புறம் அப்படித்தான். ஏப்பா
சரி, இப்போ ஆட்டினுடைய தலை வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஒரு தலை ஒரு கிலோ முந்நூறுரூவா, ஒன்றரை கிலோ வந்தால் நானூறுரூவா, நானூற்றம்பது ரூபா.
ஆ அது எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய அளவு தான் அந்த ரேட்டா விலையை கொடுக்குறீங்க.
அது அதே தான்.
ஓகே. ஆட்டினுடைய குடல் வந்து என்ன ரேட்டு கொடுக்கு?
அது ஐநூறுரூவா. அது எல்லாம் மற்ற பக்கம் இருக்கிற மாதிரியே தான்.
அதுவும் மற்ற ஓகே. ஆனா அது வந்து வயது முதிர்ந்த ஆடுங்கிறனால கறி.
கறி மட்டும்தான் கம்மி.
இப்போ வயது முதிர்ந்த ஆடுகளை வந்து நம்ம எப்படி சமைக்கணுங்க ஆத்தா?
ஆ
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க.
கொஞ்சம் விசில் வச்சே விடணும்.
ம்
குட்டி கறி விசில் கம்மியாக விடணும், இது வச்சே விடணும்.
எத்தனை விசில் விடணுங்க?
இது ஒரு பத்து விசிலே விடணும்.
பத்து விசில் விடணும்.
ஆ விடணும்.
ஆனா நல்லா இருக்குங்களா கறி?
நல்லா சூப்பராக இருக்கும்,
ஆ நல்லா மென்னு சாப்பிட்றா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஓ
ஏப்பா என்ன வேணும்?
சரி, ஒரு கிலோ விட்டுங்க.
எத்தனை? அப்புறம் காமனே நின்று இருந்தீங்கன்னா
நீங்க பேச
அதான் நீங்க பேட்டி எடுத்துட்டு இருந்தீங்களா, அதான் பார்த்துட்டு இருந்தாங்க. நான் நான் ரயில்வே ஸ்டேஷன் தாங்க வண்டி ஓட்டுறேன். நான் ஐநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறேன்னாங்களா, அதான் கறி வாங்கலாம்னு வந்தேன்.
சரி சரி,
பாருங்க, பேட்டி எடுக்க எடுக்கவே ஒரு அண்ணா வந்து பார்த்துட்டு வந்து எடுக்கிறாரு.
என்னம்மா நல்லதே நடக்குது தம்பி.
கண்டிப்பாங்க அத்தா.
எனத்தை கொண்டு போகிறோம்.
இது தொட பீஸ் இல்லைங்களா?
ஆமாம், கொழுப்பு கொழுப்பு கொழுப்பு.
இதுக்கு பேர் என்னங்க அத்தா இப்ப வெட்டுறது? ஓகே.
சரி, அடுத்தது இப்போ வெட்டுறதுக்கு பேர் என்ன?
கறி, ஆட்டுக்கறி, லைன் கறி, நெஞ்சு கறி, லைன் கறி.
என்ன கறி இது? அது ஆ சரி, எந்த கறி வந்து நல்லா இருக்குங்க அத்தா?
நெஞ்சு லைன் கழுத்து இதுக்கு தான் நல்லாயிருக்கு.
ஆ ஆ
தொடை வந்து பெருமை தான், அவ்வளோ ஒன்றும் டேஸ்ட் இருக்காது.
ஆ ஆ அது ஓரளவுக்கு தான் இருக்குங்கிறீங்க.
ஆமாம், சக்கையாக இருக்குது, இந்த டேஸ்ட்டு வரும்.
ஆஹா, டேஸ்ட் வரும்.
ஆ
இங்கே கோவில் பழைய ஆடுகளுக்கே ஒரு ஸ்பெஷல் இருக்குது. இங்கே நீங்கள் எங்கே ஆடு வாங்கிட்டு வந்து இங்கே நீங்கள்?
தம்பி, இது வந்து யாராப்பனார் வந்து இறங்குற ஆடு,
ஆ
எங்கெங்கிருந்து வரும்.
ஆ
அதெல்லாம் ஊர் பேரெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆ
நல்லா இருக்கு. ஆனால் வியாபாரிகிட்ட சொன்னால் கொண்டாந்து கொடுத்துருவாங்க சாமி.
ஓ, அப்படி சொல்லுங்க அத்தா.
ஏப்பா நான் சும்மா சொல்கிறது, ஏப்பா அதெல்லாம் இல்லை, நான் டமா சொல்கிறேன்.
பணம் கொடுத்து. சரி சரி. இப்போ நம்ம கோவில் பாளையத்து ஆடு வந்து ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம், நல்லா இருக்கு சாமி.
ஆ ஆ
ஆனால் எங்களுக்கு லாபம் வரா, சாப்பிட்றவங்களுக்கு பரவாயில்ல.
ஆ
எல்லாம் ஆயிரம் தொள்ளாயிரம் ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ
நாங்கள் அப்படி விற்கல, கம்மியாக தான் இருக்காது.
எத்தனை கடை இருக்குங்க அத்தா?
பத்து இருபது கடை இருக்குது.
இருபது கடை இருக்குது.
ஆ
சரி சரி. இன்னைக்கு எல்லாம் ஒவ்வொரு கடையும் எல்லாம் மூடி இருக்காங்க போல இருக்குது. உங்க கடை மட்டும் தான் செயல்பட்டுட்டு இருக்குது.
நாம் போயிருப்பேன் நான்.
ஆ
சரி, சித்த நேரம் இருக்குல்ல, போலீஸ்காரர் ரெண்டு நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் இருமா அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரின்ட்டு அப்படியே உட்காந்துட்டேன்.
ஆ ஒரு நாளைக்கு எத்தனை ஆடு வெட்டுவீங்க?
ஒன்று தான் இன்னைக்கெல்லாம்,
ஆ இந்த காலையிலேருந்து வெட்டுது இந்த ஒரு ஆடு தானா?
ஒரு ஆடு தான் இன்னைக்கு.
ஆ
கோ தேரோட்டம் இருக்குதுல்ல தம்பி, தைப்பூசம் வியாபாரம் கம்மி.
தைப்பூச தேரோட்டம். ஆ அதனால கொஞ்சம் டல்லா இருக்குதுங்கிறீங்களா? ஆ டெய்லி ஒரு ஆடு போட்டுருவீங்களா?
ஆ
சரி சரி. இது என்ன சப்ப நெஞ்சுங்களா?
நெஞ்சு கறி,
ஆ நெஞ்சுக்கு எந்த கறியாக தான் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு?
எல்லா கறியும் கலந்தா நல்லாயிருக்கும்.
ஆ நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க ஆட்டுக்கறியில்?
நான் வர இப்படித்தான் கறி திம்பேன்.
ஆ
இந்த மாதிரி நெஞ்சு லைனு கழுத்து இப்படித்தான் திங்கணும், அதுதான் நல்லாயிருக்கு.
ஆ ஆ அதான் டேஸ்ட் நல்லா இருக்குங்களா? ஆத்தா என்னென்ன சமைப்பீங்க ஆட்டுக்கறியில்?
ஆட்டுக்கறி நாங்கள் சும்மா வெங்காயம் மிளகாய் கிள்ளி போட்டால் நல்லா இருக்குது. இப்போ பார்த்த பொம்பளைங்க எங்கே நல்லா இருக்குது?
ஆ
கம்முன்னு அடங்கிக்கணும், கறி திங்கவே கூடாது.
எத்தனை வருஷமா இந்த தொழில் பண்றீங்க ஆத்தா?
நான் நல்லா பத்து எழுபது வருஷமா, எனக்கு எண்பத்தி ஏழு வயசு.
எது
எண்பத்தி ஏழு,
என்ன ஆத்தா சொல்றீங்க? ஐயோ.
பத்தொம்பது வருஷத்தில் கல்யாணம். அப்போவே நான் வந்து கடையில் நின்னது தான்
ஆ இப்போ வரைக்கும் ஆத்தா வேலை செஞ்சுட்டே இருக்கிறீங்க.
செஞ்சிட்ருக்கிறேன்.
ஆ ஆ நீங்க ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு ஆட்டுக்கறி தான் காரணம்னு நினைக்கிறேன்.
என்னமோ வேலை செஞ்சால் ஆரோக்கியமாக இருக்கலாம், தப்பு கிடையாது.
ஆ ஆ
வேலை செய்யாமல் இருந்தால் தான் நோவு நொடி எல்லாம் வரும்.
ஆத்தாவை பார்த்தா ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு மாதிரி தான் தெரியுது, எண்பத்தி ஏழுங்கிறீங்களே. ஏனாத்தா?
நீ எப்படி வேணா போட்டுக்கோ, நான் என்ன உள்ளது தானே சொல்லணும்.
ஆ எண்பத்தேழு வயசுனா நம்பவே முடியலையாத்தா. ஆ
எப்படி
ஏனுங்க ஆத்தா?
என்ற நான் பெற்ற பையனுக்கு அறுபது வருஷம் ஆச்சு, அறுபத்தி ரெண்டு.
ஆ
நீ என்ன சொல்கிறது?
என்னென்ன சாப்பிடுவீங்க நீங்க?
காலையில் நாலு இட்லி திம்பேன், அளவாக சாப்பிடுவேன், எச்செல்லாம் சாப்பிட மாட்டேன்.
ஆ ஆ வேற மதியத்துக்கு?
சாப்பாடு இத்தனை இத்தனை ஒரு சாப்பாடு, அவ்வளவுதான்.
ஆ ஆ ராத்திரி
ராத்திரி மூணு இட்லி,
இப்போ எத்தனை கிலோ கொடுக்குறீங்க ஆத்தா?
ஒன்றரை கிலோ,
ஒன்றரை கிலோ கொடுக்குறீங்க. ஒன்றரை கிலோ எவ்வளோங்க ஆத்தா நம்ம கடையில்?
இருபத்தஞ்சு, எட்நூற்றி இருபத்தஞ்சு.
அதுக்குள்ள அடுத்த கஸ்டமரா? இல்லை, எந்தெந்த பீஸ் வந்து எது எதுக்கு பயன்படுங்க ஆத்தா சமைக்கிறதுக்கு?
எல்லாத்துக்கும் பயன்படும்.
ஆ ஆ
சமைக்கிற பொறுத்து அதெல்லாம் பயன்படாத எதுவும் இல்லை.
ஆ இப்போ நெஞ்சு கறினா அது ஒரு ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஆ
அப்படியே எல்லா கறியும் கலந்தால் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கும். எல்லாம் மிக்சிங் பண்ணா.
நல்லா இருக்கு.
ஓ ஓ என்னென்ன பண்றதுங்க ஆத்தா? அதான் மட்டன்ல வந்து பொதுவாக என்னென்ன சமைக்க முடியும்?
பிரியாணி சமைக்கலாம், வறுவல் சமைக்கலாம், என்னென்ன பிடிக்குதோ அவங்க அவங்களுக்கு தேவைப்படுதோ அதெல்லாம் பண்ணலாம்
ஆ ஆ ஓ எல்லாமே ப- பண்ணி சாப்பிடலாம்.
பண்ணலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் நிறைய பண்ணுறாங்க, நம்மளாம் இது பண்ணுறோமா?
ஆ அளவாக தான் பண்றீங்க,
நாம் எப்பவும் போல் குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
சாப்பிட்றீங்க. சுக்கா போட்டால் நல்லா இருக்குங்களா தா?
ஓ
நீங்க இன்னும் சமைக்கிறீங்களா மட்டன்லாம்?
ஆ ஆனால் எங்கப்பா,
ஆ இப்போ நீங்க கறி வெட்டுறதுனால அதை சமையல் பண்ணும்போது உங்களுக்கு அது சரியா செட் ஆகலைங்கிறீங்களா எப்படிங்க அத்தா?
இல்லை இல்லை, அதெல்லாம் எப்பவும் நல்லா இருக்கு. ஐம்பது ரூபாய்க்கு சேர்த்து வச்சிட்றேன்.
இருக்கு.
ஐநூற்றம்பது ரூபாய்க்கு போடுங்க.
எலும்பு இதுல எவ்வளவு விழுங்க அத்தா?
ஒரு ஆட்டுக்கு நாலு கிலோ எலும்பு வரும்,
ஆ நாலு கிலோ எலும்பு. அதுலயே ஆ, சதை வந்து
நாலு அது வச்சு வரும்.
தேய்ச்சி வரும் இல்லைங்களா?
நம்ம உடம்புல என்ன இருக்குதோ அதே தான் எங்கேயும் அதுவும்.
அதேதான். ஆ எல்லாம் வெள்ளாடு தான் நீங்க இருக்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாம், ஆஹ
செம்பரி ஆடெல்லாம் இல்லை. சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு தமிழ்நாட்டுல இருந்து எல்லாருமே வருவாங்க இங்க கறி கடைக்கு.
வார்த்து
ஆ, எல்லாத்துக்கும் கொடுப்பீங்களா?
முடிகிற அளவுக்கு தான் கொடுக்க முடியும். எல்லாத்துக்கும் எப்படி கொடுக்குறது? இது என்னன்னு கேளு. கறி தீர்ந்து தீராமல் இருந்தால் கொடுக்கலாம், தீர்ந்து போனால் வீட்டுக்கு போக வேண்டியது.
ஆ Okay okay. ஆத்தா வந்து பாத்தீங்கன்னா ஐநூத்தம்பது ரூபாய்க்கு கறி வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அஹ் இவங்க இருக்கக்கூடிய இடம் பாத்தீங்கன்னா கோவில்பாளையம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கறி கடை வச்சிருக்காங்க. ஸோ ஆத்தா வந்து இன்னைக்கு சந்திச்சோம். ரொம்ப ஜாலியா ஒரு எண்பத்தேழு வயசுலயே ஆத்தா வந்து ஆரோக்கியமான பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க, இன்னும் உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆத்தா ரொம்ப நன்றிங்க ஆத்தா.
ஆ சரி,
ஆ ஆ, சரி, ஓகே. அடுத்தடுத்த பதிவுகள் வழியா நீங்க என்ன சிரிச்சுக்கிட்டே பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்க. ஆத்தா பாய் சொல்லிருங்க.
பாய்.
ஆ, நன்றி.